ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you are with GT Holidays.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் தமிழ் கேள்வி செந்தில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இன்றைக்கு அதிமுகவினுடைய மூத்த தலைவர் திரு Sengottaiyan அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 10 நாள் வந்து நான் கெடு விதிக்கிறேன், அதிமுகவில் வந்து பிரிந்தவர்கள் எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஒரு கட்சி அப்படின்னு வரும்பொழுது ஒரு மூத்த தலைவர் ஒரு தலைமைக்கு ஒரு 10 நாள் கெடு விதிக்கிறது அப்படின்றது ரொம்ப புதுசா பார்க்கப்படுது. ஒரு பத்திரிகையாளர் உங்களுடைய அனுபவத்துல இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, கட்சியின் தலைமை எடப்பாடி பழனிசாமியாக இருக்கலாம், ஆனால் கட்சியினுடைய மூத்த தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு Sengottaiyan தான். கட்சியில எடப்பாடி பழனிசாமியை விடவும் Sengottaiyan தான் சீனியர். அதை அவரே இன்னைக்கு கிளைம் பண்றார். 1972 இந்த கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலேயே கிளை செயலாளராக இருந்தவன், அதன் பிறகு 1975 பொருளாளராக எம்ஜிஆரால் நியமிக்கப்பட்டவன் என்று அவர் தனக்கான சீனியாரிட்டி அங்க வந்து சொல்லிட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்றாரு. அல்ல, அவருடைய கோரிக்கை அப்படிங்கிறது என்னவா இருக்குது? எல்லாரும் ஓரணியில திரளணும், அதிமுகவில யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் சேர்ந்தா மட்டும்தான் அதிமுகவில வெற்றி பெற முடியும், தொடர் தோல்விகள் அப்படிங்கிறது ஒரு இந்த குரல் அவரோட குரல் மட்டுமல்ல, அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய பலரின் குரலாகவும் இதுதான் இருக்கிறது. ஆனா எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்திலும் அந்த குரலுக்கு செவி கொடுக்க தயாராக இல்லை என்ற ஒரு சூழல் வருகின்ற பொழுதுதான், தேர்தல் பக்கத்தில் நெருங்கி வருகின்ற பொழுது அவர் வந்து இன்னைக்கு தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தான் தோணுது. இதுல தலைமை எச்சரிக்கிறார், தெரிவிக்கிறார். ஏன்னா இப்ப நம்ம சொல்லும் போதே அடுத்த கேள்வி என்ன வரும்? சரி சார் நீங்க சொல்றீங்க, அவர் கேட்கல அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அடுத்தது அது கேள்வி வருதுல. ஒரு டைம் கொடுக்கணும்ல, நான் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறேன், அதுக்கு அதை பரிசீலிப்பதற்கு அவர்களுக்கு ஒரு தரப்புக்கு இங்க ஒரு நேரம் கொடுக்கணும். ஸோ அவரு தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, 10 நாட்களுக்குள் எல்லாரையும் சேர்த்துறீங்கன்னு சொல்லல, 10 நாள் டைம் எடுத்துக்கிட்டு ஒரு முடிவு பண்ணுங்க. என்னன்னு, இந்த 10 நாளுக்குள்ள அவங்கள சேர்க்கலாமா வேண்டாமா, சேர்க்கறதானா யாரெல்லாம் சேர்க்கலாம், இது குறித்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏதோ இடத்துல நீங்க ஒரு ஸ்டெப் இறங்கி வாங்க அப்படிங்கறத அவருடைய கோரிக்கை. அதுக்கப்புறம் அந்த பேச்சுவார்த்தை ஒரு மாதம் கூட போகட்டும், தப்பு இல்லைங்கிறாரு அவரு. அவரே அதை சொல்றாரு, அது ஒரு மாசமா ஒன்றரை மாசமா போலாம், பிரச்சனை இல்லை, பட் முதல்ல அதுக்கு வாங்க, அதுக்கப்புறம் பேசுவோம். அந்த பேச்சே கிடையாதுன்னு சொன்னா அடுத்தது நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறத அவரு சொல்றாரு. சோ நான் வந்து கூடிய ஆலோசனை
நான் ஒருங்கிணைப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு தலைமை வந்து ஒரு முடிவு எடுக்குது அப்படின்னு பொழுது அதையும் மீறி நான் ஒருங்கிணைப்பேன் அப்படின்றத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லைங்க, தலைமை எப்பவுமே எல்லா கட்சியிலுமே தலைமையின் குரலுக்கு எதிராகத்தான் கழகம் பிறந்திருக்கிறது. நீங்க தலைமை யாருங்கிறதெல்லாம் எல்லா கட்சியுமே டிஸ்பியூட் வரும். இப்ப நீங்க எம்ஜிஆர் இறந்த பிறகு டிஸ்பியூட் என்ன? இப்ப நீங்க எம்ஜிஆர் இருந்தே போயிடுங்களேன், எம்ஜிஆர் தலைமையோட தானே முரண்பட்டார். அன்னைக்கு தலைவர் யாரு? கலைஞர் தானே. அப்போ தலைமைக்கு எதிராக எம்ஜிஆர் பேசக்கூடாது அப்படி சொல்ல முடியுமா? அவர் முரண்படுறாரு. அதனாலதான் அதிமுக ஒரு கட்சியை தோற்றுகிறது. சரி, அவர் இறந்த பிறகு, அவர் மறைவுக்கு பிறகு ஜே அணி ஜானி ஜானகி அம்மையார் முதலமைச்சர் ஆயிட்டாங்க. அப்போ ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணிருக்கணும்? சரிங்க, ஜானகி அம்மா முதலமைச்சர் ஆயிட்டாங்க, நான் வந்து அதெல்லாம் விமர்சிக்க தயாரில்ல, ஏத்துக்கிறேன்னு அமைதியா போயிருக்கணும். ஆனா அவங்க என்ன செய்யறாங்க? இல்ல இல்ல நான் தனி போறாங்கல்ல. இப்போ ஒரு கட்டத்துல யாரோ ஒருத்தர் விட்டு கொடுக்குறாங்க, அதனால அந்த இயக்கம் நிக்குது. அங்க வந்து அன்னைக்கு ஜானகி அம்மையார் விட்டு கொடுத்தாங்க, சரி ஓகே நீங்களே பாத்துக்கங்க, நான் வந்து ரெட்டலைக்கு தான் சண்டை போடல, இனிமே நீங்களே ஆச்சு, நான் ஒதுங்கிக்கிறேன்னா ஜானகி அம்மையார் ஒதுங்கியதால ஜெயலலிதாவின் கீழ் ஒன்றுபட்ட அதிமுக வந்துச்சு. அது அடுத்த கட்டத்துல ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அகைன் பஞ்சாயத்து வருது. பஞ்சாயத்து இல்லாத அளவுக்கு போகணும் அப்படின்னா ஆளுமை மிக்க தலைவர்களாக இருக்கணும்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், ஆளுமை மிக்க தலைவர்கள் இருந்த பொழுது இந்த ஸ்பிளிட் எல்லாம் நடந்திருக்குல்ல, எல்லா கட்சியிலுமே சொல்றேன். நீங்க ஜி.கே. மூப்பனார் காங்கிரஸ்ல இருந்து ஏன் முரண்பட்டார் இல்லையா? அப்போ அன்னைக்கு காங்கிரஸ் தலைமை ஆளுமை இல்லாத தலைமைன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. நீங்க கலைஞரை விட ஆளுமை மிக்க தலைவர் ஒருவர் உண்டா? ஆனா அவரோடு தான் யார் முரண்பட்டார்? எம்ஜிஆர் முரண்பட்டார். அவரோடு தான் வைகோ முரண்பட்டார். சோ முரண்பாடுகள் என்பது ஜனநாயகத்தினுடைய ஒரு அங்கம், அதுல மாற்று கருத்து இல்ல. பட் அந்த முரண்பாடுகளில் எவ்வளவு நியாயம் இருக்கிறது, அந்த அந்த கோரிக்கை வந்து பரிசீலிக்கப்படக்கூடிய கோரிக்கையா, அது தலைமை எவ்வளவு பரிசீலிக்கிறது, இதெல்லாம் தான் ஒரு இயக்கத்தையும் ஒரு கட்சியையும் ஒரு தலைமையையும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். அது ரொம்ப தெளிவா சொல்றாரு பாருங்க. கம்பேரிட்டிவ்லி எடப்பாடி பழனிசாமியை விட ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் மிகப்பெரிய தலைவர்கள். ஆனா அவர்களே தங்களிடமிருந்து முரண்பட்டு போனவர்களை தேடி சென்று தங்கள் இயக்கத்திற்கு வருமாறு அழைத்தார்கள். ஜெயலலிதாவை மிக கடுஞ்சொற்களால் வசைபாடிய காளிமுத்துவை தன் அருகில் வைத்துக் கொண்டார், அதிமுகவில் மீண்டும் இணைத்து ஜெயலலிதா மேடம், இதெல்லாம் அவர் சொல்றாரு. அப்ப அவங்களே அதெல்லாம் செய்யும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கிடையாது.
அதனாலதான் சொல்றாரு, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவுமே சேர்த்துக்கிறப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறதான் கேள்வி. சோ நிச்சயமா கரெக்ட் தான், எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கிடையாதுங்கிறது ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். அவங்க அளவுக்கு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக இல்லை, அல்லது அவங்கள போல பக்குவப்பட்ட தலைவராக இல்லை, இவருக்கு பக்குவம் இல்லை, அதனால இவர் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு வேலை செய்யறாருன்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
ஆனா இப்ப Sengottaiyan அவர்கள் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ 2019, 21, 24 இந்த தோல்விகள் அப்படின்றது ஒரு மைய விஷயமா சொல்றாரு. ஆனா இங்க ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திலயுமே 2011 தோல்வி அடைஞ்சிருக்காங்க, 2014, 2016 மூன்று தேர்தலையும் அவங்களும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்ப அங்க இந்த மாதிரியான ஒரு டிஸ்பியூட்டோ இந்த மாதிரியான குரலோ வரல இல்லையா? இப்ப இங்க வைக்கிறது மட்டும் எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்லைங்க, தேர்தல் தோல்வி மட்டுமே ஒரு காரணம் இல்லைங்க. அது அவங்க காரணம் காட்டுறாங்க. சும்மா ரெண்டு விதமா எடுத்துக்கோங்க. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்துல நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வென்றதும் உண்டு.
ரெண்டே ரெண்டு இடங்களும் அதிமுக வென்றது, ரைட்டா? பெருவாரியான இடங்களை திமுக கைப்பற்றியது. இங்க பலரும் நினைக்கிறாங்க எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் திமுக வெற்றியை பெறலாம், அப்படிலாம் கிடையாது. உள்ளாட்சி தேர்தலில் திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதற்கு பயந்துதான் அப்புறம் எம்ஜிஆர் உள்ளாட்சி தேர்தலை ரத்து பண்ணி உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமலே இருந்தார். அதன் பிறகு 96ல கலைஞர் வந்த பிறகுதான் மீண்டும் உள்ளாட்சி தேர்தலை நடத்தினார். அது ஒரு தனி கதை இருக்கட்டும். ஜெயலலிதாவே பர்கூர்ல தோத்தாங்க. அப்பெல்லாம் டிஸ்பியூட் எழல. டிஸ்பியூட்டுக்கான காரணம் தேர்தல் வெற்றி தோல்வி மட்டுமல்ல, ஒன்றுபட்ட ஒரு வலிமையான தலைமையாக இருக்கிறதா. தோல்விக்கு பல காரணங்கள் இருக்கலாம், அது வேற. ஆனால் நீங்க வந்து கலைஞர் ஒரு வலிமையான தலைவராக இருந்தார், அதனால வெற்றி தோல்வியை தாண்டி கலைஞரோடு ஒரு பெரும் கூட்டம் நின்றது. அது ரொம்ப முக்கியம். ஜெயலலிதா 96ல் தோற்ற பிறகும் அவரோடு ஒரு கூட்டம் நின்றதுக்கு காரணம் ஏதோ ஒரு விஷயத்துல அவர் வந்து தன்னுடைய ஆதரவாளர்களை தன் பக்கம் வைத்திருந்தார், அது ஒரு ரீசன். பட் இங்க இப்ப இன்னைக்கு காங்கிரஸ் அப்படிலாம் எந்த பிரச்சனையும் வரலையே. இப்ப காங்கிரஸ் தொடர் தோல்விதான், யாரும் வந்து தலைமையும் அப்படிலாம் வரலையே பிரச்சனை. ஆனா இவங்க சொல்ற பிரச்சனை என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 23 24 தொகுதிகளில் டிடிவி தினகரன் பிரித்த வாக்குகள் அஇஅதிமுக தோல்விக்கு காரணமாக இருந்தன அப்படிங்கிற ஒரு புள்ளிவிவரத்தோட வைக்கிறாங்க. அப்போ அவங்கள சேர்த்துக் கொள்வதில் என்ன சிக்கல்? அந்த கேள்வியில நியாயம் இல்லைன்னு புறந்தள்ள முடியாதுல்ல.
ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த சுற்றுப்பயணம் இதெல்லாம் மேற்கொள்றாரு. எல்லா இடத்துலயும் இந்த செய்தியாளர் சந்திப்புலேயே ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, தொண்டர்கள் நிறைய பேர் அங்க இருந்திருந்தாங்களா, அவங்க யாராவது பதாகையை வச்சு நீங்க வந்து ஒன்றிணைங்க அப்படின்னு ஏதாவது கோரிக்கை வச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதை மறுத்து நம்ம போக முடியுமா?
இப்ப Sengottaiyan அதிமுக தொண்டனா இல்லையா? Sengottaiyan ஓடு இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேர் அங்க திரண்டாங்கல்ல, அவங்க எல்லாம் அதிமுக தொண்டர்களா இல்லையா? அவங்க எல்லாம் இப்ப என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? அல்ல, இது இந்த வாதமே ஏற்புடையதல்ல. இது அவர் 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 இப்ப அதிமுக எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் கூட்டம் எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன் ஆதரவாளர்கள் கூட்டம் டிடிவி தினகரன், அப்படிதானே இருக்குது. சோ அவங்கவுங்க ஆதரவாளர்கள் அவங்கவுங்க நீ பக்கம் நிற்கும் போது அவங்க அந்த மாதிரியான ஒரு இதை எப்படி உயர்த்தி காட்டுவாங்க?
ஆனா இப்ப எடப்பாடியுடைய நோக்கம் வந்து 2026ல வெற்றி பெறணும் அப்படின்னு இருக்கும் பொழுது, இப்போ ஒன்றிணைந்தால் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கிறதா இவங்க சொல்றாங்க. இப்ப எடப்பாடி இது ஏத்துக்கல அப்படின்னா அப்ப அவர் எது தடுக்குது? அப்ப அவர் வெற்றி பெறது நோக்கமே இல்லையா அப்ப எடப்பாடிக்கு?
இதுதான் முக்கியமான கேள்வி. அவருக்கு அது நோக்கம் இல்லை. இதைத்தான் நான் தொடக்கத்திலேயே சொல்லிட்டு வர்றேன். இதன் பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து சதிகளுக்கும் பின்னணியில் இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. பாஜக செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவிற்கு பிறகு தமிழ்நாட்டில் அஇஅதிமுகவை மெல்ல கபலீகரம் செய்து அழித்தொழித்து அந்த இடத்தில் தன்னை வளர்த்துக் கொள்வதற்கு துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுகவை அழிப்பதற்கான எல்லா வேலைகளையும் பாஜக செய்கிறது, செய்ய தொடங்கிடுச்சு.
அதனுடைய ஒரு அங்கம் தான் இதெல்லாம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் துணை போகிறார். நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன். சாமானிய இத மின்னம்பலத்தில் பார்க்கக்கூடிய சாமானிய பார்வையாளர்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அமித்ஷா எடப்பாடியிடம் மிக உறுதியாக, அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் பாருங்க, அவங்க எல்லாம் நீங்க சேர்க்கறீங்க கட்சிக்குள்ள, சேர்க்கலைன்னா பின்விளைவுகளுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. அப்புறம் அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லாமே உள்ள வரும். ரெட்டலை சின்னம் உங்ககிட்ட இருக்காது, தேர்தல் ஆணையத்திட்ட அது இருக்கு. யோசிச்சுக்குங்க. அவங்களுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்க வேண்டாம், அவங்க உள்ள சேர்ந்தா மட்டும் போதுக்கிறாங்க, அவங்கள ஒழுங்கா சேருங்கன்னு சொல்றாங்கன்னு வைங்க. அதை தாண்டி நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு சேர்க்க மாட்டேன்னு சொல்ற வலிமை திறன் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குதுன்னு தமிழ்நாட்டு மக்கள் நம்புகிறார்களா? ரெட்டலை டிஸ்பியூட்ல இருக்குங்க. எப்படி அப்போ அதை தாண்டி இன்னைக்கு இந்த விவகாரத்தில் பாஜக அமைதியா வேடிக்கை பாக்குது. டிடி தினம் வெளியில போட்டும் பரவாயில்ல, ஓபிஎஸ் வெளியில போட்டும் பரவாயில்ல, Sengottaiyan வந்து நிர்மலா சீதாராமனை சந்தித்த பிறகு இதெல்லாம் நடக்குது. அப்ப என்ன அர்த்தம்? பாஜக அதிமுகவை பலவீனப்படுத்த நினைக்கிறது. பாஜக தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் அதிமுக பலம் பெற்றுவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறது. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் துணை போகிறார், உடந்தையாக இருக்கிறார். அதான் உண்மை. இதுல எடப்பாடி பழனிசாமி உங்களை சேர்த்துக்கிறதா வேண்டாமாங்கிறது அல்ல பிரச்சனை. பாஜக முடிவு பண்ணணும். பாஜக திரை மறைவில் ஒன்றை செய்கிறது, திரைக்கு முன்னால் வேறொன்றை சொல்கிறது.
இல்ல, அப்போ எடப்பாடிக்கு வந்து ஆட்சிக்கு வரலனாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் பொதுச் செயலாளராக இருக்கணும்ன்றது தான் அவருடைய நோக்கமா?
கடைசி வரைக்கும் பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் ஒன்று, அஇஅதிமுகவின் பல்லாயிரம் கோடி சொத்துக்களை நிர்வகிக்க வேண்டும் இரண்டு, இதில் அதிமுகவை பலவீனப்படுத்தாமல் போனால் ஒருவேளை அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ சிபிஐயோ வழக்குகளை தீவிரப்படுத்தக்கூடும், அதற்கு அஞ்சி இருக்கலாம் மூன்று, இதெல்லாமே. அப்போ அதிமுகவுக்கு எப்படி பலவீனப்பட்டாலும் அதிமுகவுக்கு ஒரு 15-20% ஓட்டு இருக்குல்ல. இரண்டாவது பெரிய கட்சி ஆசான் டேட் அதிமுக தானே. அப்ப அந்த 20% ஓட்டு போதும். அது 30ஆவோ 40ஆவோ மாறிட்டுனா பாஜகவுக்கு சிக்கல். அந்த 20 நீ 20ஆவே வச்சுக்க, நான் எப்படியாவது தேர்தல் கமிஷனுடைய துணையோடு, தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு, எலக்ட்ரானிக் ஓட்டு மிஷினோட உதவியோடு மற்ற கட்சிகளை எல்லாம் இன்னும் இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பிளந்து பாமகவை ரெண்டாக்கி மற்றவங்களை இது பண்ணி அப்படி இப்படி பண்ணி நான் என் வாக்கை கொஞ்சம் ஏத்தி காட்டிக்கிறேன். ஒரு 10ல இருந்து ஒரு 15 வரை கொண்டு வந்து காட்டிடுறேன், 15-20 வரை கொண்டு வந்து காட்டிட்டேன்னா நீ ஒரு 20 நான் ஒரு 20ன்னு சமமா கொண்டு வந்து நிப்பாட்டிடுவோம். நிப்பாட்டிட்டா பீகார்ல நிதிஷும் பாஜகவும் கூட்டணி மாதிரி, சிவசேனாவும் பாஜகவும் கூட்டணி வச்ச மாதிரி, தமிழ்நாட்டுல அன்னைக்கு நான் உன் கூட கூட்டணி வச்சுட்டு நீ 20% நான் 20% 40% ஆட்சி பாஜக உடையது. அதுக்கு அடுத்த தேர்தல்ல நீ வெறும் 2% போயிருவ, நான் 30-40% வந்துருவேன், முடிஞ்சு போச்சு. இதுதான் பாஜகவுடைய கணக்கு.
ஸ்கிரீன் பிளே மாதிரி இருக்கு சார்.
ஸ்கிரீன் பிளே தாங்க. நீங்க மின்னம்பலத்துல இந்த வீடியோ பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இது பாருங்க. இதை நான் முதல்ல இருந்து நான் இதைத்தான் சொல்லிட்டு வரேன். 2029 தேர்தலில் பாஜக மீண்டும் வெற்றி பெற்றால் இது நடக்கும். 2029 தேர்தலில் மிக பெரும் ஒரு புரட்சி ஏற்பட்டு தேர்தல் ஆணைய தில்லுமுள்ளுகளை எல்லாம் தாண்டி மக்கள் அபரிமிதமான வாக்குகளை எந்த தில்லுமுள்ளு பண்ணாலும் பாஜகவை ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு சூழல் உருவானால் மட்டும்தான் இது தடுக்கப்படும்.
இல்லைன்னா இது நோக்கி இன்னைக்கு பெரும்பான்மை இல்லைங்க.
பாஜகவுக்கு
பட் வேற யார் பெரிய கட்சி, வேற யாருக்கு பெரும்பான்மை இருக்குது? அப்ப எல்லாருமே வந்து ஏதோ இடத்துல ஓகே. இப்ப எல்லாருமே நீங்க சந்திரபாபுல இருந்து அத்தனை பேரும் பாஜக பலவீனப்படணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா அது பலவீனப்படுகிறதா அப்படின்னா இல்ல. ஏன்னா தேர்தல் ஆணையம் கையில் இருக்கிறது. நம்ம தான் பார்த்துட்டோமே, வாக்கை திருடி ஒருவர் வென்றால் என்ன பண்றது?
ஆனா சார் இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நிர்வாகிகளும் சரி அல்லது முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே அவருக்கு ஆதரவா தான் இருக்காங்கன்னு போது, இப்போ சசிகலாவோ இல்ல வந்து தினகரனோ இல்ல ஓபிஎஸ்ஓ இவங்க எல்லாம் வர்றதுனால அவருக்கு வேற பாதிப்பு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு சார் அவரு.
யார், எடப்பாடி பழனிசாமியா?
ஆமா.
இல்லைங்க, நீங்க திருப்பி திருப்பி எடப்பாடி பழனிசாமியை வச்சு இந்த கேள்வி கேக்குறீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அல்ல, எடப்பாடி பழனிசாமி ஒரு மேனேஜர் தான். ஓனர் சொல்றாருங்கிற, ஓனர் தான் சொன்னாரு ஓபிஎஸ் போய் சமாதியில உட்காருங்கன்னு. ஓனர் தான் சொன்னாரு சண்டை போடுங்கன்னு. ஓனர் தான் சொன்னாரு சசிகலாவையும் டிடி தினகரனையும் வெளியில அனுப்புங்கன்னு. எல்லாமே ஓனர் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஓனர் வந்து ஒண்ணு ஒன்னா ட்ரை பண்ணி பாக்குறாரு, இப்படி செஞ்சா நமக்கு வருமா, இப்படி செஞ்சா நமக்கு வருமா, இப்படி செஞ்சா நமக்கு வருமானு வந்துகிட்டே இருக்கிறாரு. பட் எல்லா எப்படி பார்த்தாலும் சேதாரம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறது அதிமுக தான்.
இல்ல இப்போ இன்னைக்கு சார், இப்போ இந்த Sengottaiyan அவர்கள் நடத்துற இந்த பிரஸ் மீட்டுக்கு பின்னாடியுமே இப்போ பாஜகவினுடைய ஒரு பிளான் தான் இருக்கா? அதுதான் எக்ஸிக்யூட் பண்றாரா அவரு?
100% அதான் இருக்குது, 100 விழுக்காடு அதான் இருக்கு, அதுல மாற்றுக்கிறதே இல்ல.
ஆனா இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இப்படி ஒரு பிளான் பண்றாங்க அப்படின்னு இருக்கும் பொழுது இப்ப எடப்பாடி வந்து ஒரு வேற ஒரு முடிவு எடுக்க வாய்ப்பு இல்லையா? இப்போ பாஜக கூட்டணி விட்டு வர்றதோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இல்லையா?
தைரியமா தான் வர சொல்லுங்க பார்ப்போம். இருக்குதா உங்களுக்கு? நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக வந்து பாஜக கூட்டணி முறித்துக் கொண்டதேன்னு ஒரு கேள்வி வருது பல இடத்துல. நான் அதை அப்பத்திலே இப்ப இந்த பிரச்சனை வந்த அப்புறம் சொல்லல, நான் திருப்பி சொல்றேன், எல்லாம் வீடியோ ரெக்கார்டா இருக்குது, நான் மின்னம்பலத்துல சொல்றேன். பாஜக உடனான கூட்டணியை நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக முறித்து கொண்ட போதே நான் தெளிவா சொன்னேன், இதுவும் பாஜகவோட ஸ்கிரிப்ட்னு. என்ன சார் எல்லாமே பாஜகவோட ஸ்கிரிப்ட்னா? எஸ். ஏன் அப்படின்னா தெளிவா அவங்க ஒண்ணு வச்சிருந்தாங்க, நாடாளுமன்ற தேர்தல்ல உன்னைய நம்பி நான் இல்லை, நான் எப்படியும் வட இந்தியால பாத்துக்கிறேன், நான் வெற்றி பெற்றுக்கிறேன், நீ உன் கூட கூட்டணி சேர்ந்தாலும் அதிகபட்சம் 2 சீட்டு 1 சீட்டு வந்தாலே ஆச்சரியம், அதனால நீ தனியா போய்க்க, முடிஞ்ச அளவு என்னைய திட்டுற மாதிரி திட்டிப்பாரு, இதை வச்சு திமுக கூட்டணியில இருக்கிற ஏதாவது 2-3 கட்சி உன் பக்கம் கூப்பிட முடியுமான்னு பார்ப்போம், திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த முடியுதான்னு பார்ப்போம், திமுக கூட்டணி பலவீனம் ஆச்சுனாலே அவங்களுக்கு கொஞ்சம் சீட்டை ஏதாவது குறைக்க முடியுதான்னு பார்ப்போம், சட்டமன்ற தேர்தலில் அப்படியே கூட போக முடியுதான்னு பார்ப்போம். இது ஒரு ஸ்கிரிப்ட், இதை கடைசி வரைக்கும் எக்ஸிக்யூட் பண்ணி பாக்குறாங்க, அது நடக்கல. திமுக கூட்டணியில இருந்து யாரும் அதிமுகவை நம்ப தயாரில்ல, பாஜகவை நம்ப தயாரா இல்லை என்ற பொழுது சரி வேற வழியில இப்ப நம்ம திருப்பி மீண்டும் ஒண்ணு சேருவோம். பாஜக அதிமுகவும் மீண்டும் சேரும் என்பதை நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியை முறித்த போதிலிருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சொல்லல, நேத்து சொல்லல, நான் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாலே என்ன சொல்றேன், நீங்க பாருங்க சட்டமன்ற தேர்தலில் இருவரும் இணைவார்கள், அதான் நடந்துச்சு.
சோ இது முழுக்க எப்ப வேணும்னா சேர்த்துக்கிறது, வேண்டாம்னா வெட்டி விடுறது, என்ன செய்யறது, இது எல்லாமே பாஜகவோட ஸ்கிரிப்ட். அதுல இவர்கள் எல்லோரும் வசனம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி, இப்ப இந்த பிரச்சனையில் நம்ம முக்கியமா பாக்குறது ஒன்றிணைந்தால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி Sengottaiyan சொல்றாங்க சார். உண்மையாகவே அப்படி சேர்ந்தா மட்டுமே வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அவர் சொல்ற லாஜிக்
அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. நான் ஒண்ணு சொல்றேன், இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஒண்ணு சேர்ந்தா ஜெயிச்சிடலாம்னு. அதிமுக என்ற கட்சி எந்த தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுச்சு, என்ன சித்தாந்தத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுச்சு, யாருக்கும் தெரியாது. திமுகவுக்கு ஒரு அடிநாதம் இருக்கிறது, ஒரு சித்தாந்தம் இருக்கிறது, ஒரு தத்துவம் இருக்கிறது. அதிமுக அப்படியேதான் இருக்குதா? ஒண்ணும் கிடையாது. திமுக பிடிக்காது, திமுக வெறுப்பு, அது மட்டும்தான். வெறும் திமுக வெறுப்பின் மீது கட்டப்பட்ட ஒரு இயக்கம் எவ்வளவு நாள் உயிர்ப்போட இருக்கும்? என்ன அது, அந்த இயக்கத்தை எது தாங்கி நிற்கும்? ஒரு இயக்கத்தை தாங்கி நிற்பதற்கு சித்தாந்த பலம் வேண்டும், தத்துவ பலம் வேண்டும்.
சார் அதிகபட்சம் ஆட்சி இருந்தது அவங்க தானே திமுகவை விட.
எக்ஸாக்ட்லி, யாரும் மாற்றுக்கிறது சொல்லியே. ஆனா பிரச்சனை எங்க இருந்து வருது? சித்தாந்த வலிமை ஒரு இயக்கத்திற்கு வேண்டும் என்பது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு வசீகரமான தலைமை அல்லது வசீகரமான ஒரு முகம் அன்னைக்கு எம்ஜிஆர் இருந்துச்சு ஒன்று. அதே எம்ஜிஆர் ஒருவேளை திராவிட இயக்க சித்தாந்தத்திற்கு முரணாக தன்னை திராவிட இயக்க சித்தாந்தத்திற்கு எதிர்நிலையில் நின்று திமுகவோடு முரண்பட்டு ஒரு வலதுசாரி பார்வையில் போயிருந்தார்னா அவருக்கு வெற்றி கிடைச்சிருக்கும் நீங்க நம்புறீங்க? நிச்சயமா அவரும் தோற்பார். சும்மா கற்பனையில பேசாதீங்க சார், நீங்க சொல்லலாம், நான் ஆதாரம் தரேன், தரவு தரேன். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவர் ஒரு சட்டம் கொண்டு வராரு தமிழ்நாட்டுல, பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடுனாரு. அது இன்னைக்கு இருக்கு பாஜகவோட, இன்னைக்கு பாஜக செய்யற வேலையை அன்னைக்கு எம்ஜிஆர் செஞ்சார். அவர் அதை சொல்லி முடிச்ச உடனே நாடாளுமன்ற தேர்தல் 39 தொகுதிகளில் 37 தொகுதிகளில் எம்ஜிஆர் படுதோல்வி அடைந்தார், மறந்துடக்கூடாது. அப்ப எம்ஜிஆரின் வெற்றிக்கு வெறும் எம்ஜிஆருடைய வசீகரமான முகம் மட்டும் காரணம் அல்ல, அவர் தன்னை அண்ணாவின் வழியில் பயணித்துக் கொண்டிருப்பதாக சொன்னார். மக்கள் ஓகே இதுவும் ஒரு திராவிட இயக்கம் நம்புனாங்க, அதுதான் காரணமே தவிர அதுதான் ஜெயலலிதாவினுடைய, நீங்க ஜெயலலிதா எப்ப தோத்தாங்க எப்ப ஜெயிச்சாங்க நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கலைஞர் உறுதிப்படுத்திட்டு போனார். ஆனால் அதுக்கு சட்ட சிக்கல் வந்த போது சட்ட ரீதியாக அதை பாதுகாக்கும் வேலையை அம்மையார் ஜெயலலிதா செய்தார். ரைட், சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு ஆசிரியர் பட்டம் கொடுத்தார். ஆனா அதே ஜெயலலிதா 2004 ஆடு கோழி பலியிட தடை, மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்த போது 2004 40 தொகுதிகளிலும் தோற்றார். அப்ப அதிமுக ஜெயலலிதாவும் தோத்திருக்காங்க, எம்ஜிஆர் தோத்திருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முற்று முழுவதுமாக பாஜக காவி வண்ணத்தை காவி சாய்த்து தன் மீது பூசிக்கொண்டு நிற்கின்ற பொழுது, சிஏஏ சட்டத்தை ஆதரித்து வாக்களித்த பிறகு, முத்தலாக் தடை சட்டத்தை ஆதரித்து வாக்களித்த பிறகு, வேளாண் சட்ட திருத்த மசோதாவை ஆதரித்து வாக்களித்த பிறகு, நீட்டிற்கு எதிரான வலுவான குரலை எழுப்பாத ஒரு சூழலில் பாஜகவும் அதிமுகவும் ஒன்று என்பது போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்ட பிறகு எப்படி தமிழ்நாடு அதிமுக ஏத்துக்கும்? அதனால மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா மட்டும் ஜெயிச்சிட முடியுங்கிறதெல்லாம் அது சும்மா ஒரு கனவு, அவ்வளவுதான். அட்லீஸ்ட் ஒன்று சேர்ந்தாலாவது ஜெயிக்க முடியுமான்னு பாக்குறாங்க, அவ்வளவுதான்.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ சமீபத்துல இந்தியா டுடே வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சர்வே, அதுல வந்து விஜயோடைய ஃபேக்டர் வந்து ரொம்ப ரிஸ்கியா இருக்கும், அது வந்து திமுகவுக்கு அட்வான்டேஜா போகும்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓபிஎஸ் ஒரு பக்கம் விலகிட்டாரு, டிடிவி தினகரன் விலகிட்டாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் எங்க போவாங்கன்ற அந்த கேள்வி இன்னொரு பக்கம் எழுந்துட்டு இருக்கு. அப்போ ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அல்லது எதிர்கட்சியா இருக்கக்கூடிய கூட்டணி வந்து ஒரு பக்கம் பலவீனம் ஆகிட்டே இருக்கு. தேர்ட் ஃப்ரண்ட் ஒரு பக்கம் வந்து அவங்க ஒரு பக்கம் பலமா போயிட்டு இருக்காங்கன்னு போது இது ஆட்டோமேட்டிக்கா வந்து திமுகவுக்கு அட்வான்டேஜா போகும்போது அது எப்படி பாஜக வந்து விடுவாங்க?
இல்லைங்க, பாஜகவிற்கு இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதோ தோல்வி அடைவதோ முக்கியமே இல்லை. நீங்க பாஜகவுடைய வேலை திட்டத்தை தயவு செய்து புரிஞ்சுக்கணும் தமிழ்நாட்டு மக்கள். 25 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மாநிலத்திலேயோ ஒரு நாட்டிலேயோ ஆட்சியை பிடிக்கணும்னு அவன் முடிவு பண்றான்னா அதுக்கான திட்டத்தை 25 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்குவாங்க. நீங்க வந்து பாஜகவுடைய மிஷினரி அப்படிங்கிறது RSS உடைய பின்புலம்ங்கிறது நீங்க சாதாரண நினைக்க முடியதில்லை. அவங்களுக்கு 2026 தேர்தலை எல்லாம் மையப்படுத்தி ஓடுறதெல்லாம் அவங்களுடைய நோக்கமாவே இருக்காது. அவங்களுடைய நோக்கம் என்பது ஒரு பரந்துபட்ட பார்வை, ரொம்ப பாரதூரமான பார்வையை வச்சு பயணிப்பான். அதனால 2026 அல்ல அவங்களுக்கு பிரச்சனை. நாளைக்கு தமிழ்நாட்டுல வந்து அண்ணாமலை முதலமைச்சர் ஆக்கணும் அல்லது நயினார் நாகேந்திரன் முதலமைச்சர் ஆக்கணுங்கிறதுக்காக பாஜக பார்த்துட்டு இருக்கு. பாஜக என்ற சித்தாந்தம், பாஜக என்ற தத்துவம், RSS தத்துவம் இந்தியா முழுவதும் பரவ வேண்டும், இந்தியா முழுவதும் ஆட்சி அரியணையில் இருக்க வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய வேலை. அது எக்ஸா இருக்கலாம், ஒய்யா இருக்கலாம். இன்னைக்கு நரேந்திர மோடி, நேற்று வாஜ்பாய், நாளைக்கு வேற யாரையோ கொண்டு வந்து உட்காந்து வைப்பாங்க. அப்ப அவங்கள பொறுத்தளவுல அந்த சித்தாந்தம் எப்ப உள்ள வரலாம், அதுக்கு என்னெல்லாம் செய்யலாம், இன்னும் 5 வருஷம் ஆகட்டுமா ஆகட்டும், இன்னும் 10 வருஷம் ஆகட்டுமா ஆகட்டும். அதுல திமுக ஆட்சிக்கு வர்றதோ அல்லது வராம போறதோ அல்ல பாஜகவுடைய பிரச்சனை. அது இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிலருக்கு வேணா அது சிக்கலா இருக்கலாம். ஆனா தேசிய அளவில் பாஜகவுக்கும் RSSக்கும் ஒரு நீண்ட கால பாரதூரமான செயல் திட்டம் இருக்கிறது. நீங்க அதிமுக ஆட்சிக்கு வருவதை எப்படியாவது தடுக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு அதிமுகவை பலப்படுத்திட்டாங்கன்னு வைங்க, இன்னைக்கு அதிமுக ஸ்ட்ராங் ஆயிடுச்சுங்க. 2029 ஒருவேளை பாஜக தோத்துருச்சு, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக கால் ஊன்றுவதற்கு இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆகும்? அப்ப அதைத்தான் அவங்க யோசிப்பாங்க. அதை நோக்கி தான் நகர்றாங்க.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Yasko Shirts and Dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.